ஹாய், வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் Bowling விளையாட வந்திருக்கிறேன் டென்மார்க்கில். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் டென்மார்க்கில் Vejle என்ற சிட்டிக்குள்ளே இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கார் வர்றதுக்கெல்லாம் இதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம். போய் இந்த மாதிரி விளையாடுறது, எத்தனை விளை என்னென்ன விளையாட்டுகள் இருக்குது என்றது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு உள்ளுக்க காட்டுறேன் பாருங்க. ஸோ முன்னுக்கு போகணுன்னு இதில் பிளான் பண்ணி பிளான் போட்டிருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி, இந்த இது இந்த இது உள் உள்ள உள் பிளான் எப்படி இருக்குன்னு சொல்லி, Bowling விளையாடுற இடம், அந்த விளையாட்டு இதெல்லாம். உள்ளுக்க போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட் மாதிரி தான் முன்னுக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பந்தெல்லாம் அடுக்கி இருக்குது. முன்னுக்கு நாங்கள் எங்களுக்கு நாங்களாம் எடுத்து அந்த பந்தை அடுக்கி போட்டு விளையாடுவோம். இதான் அந்த Bowling, எறிகிற Bowling. ஆட்கள் விளையாடி கொண்டிருக்கணும். எங்களுக்கு உரிய பந்து இதில் பந்து பல விதமானது இருக்குது, பேரமானது இருக்குது, கொஞ்சம் பேரம் குறைஞ்சதும் இருக்குது. நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பந்து எடுத்து வைக்கலாம். இதில் ஒரு ஒரு ஆட்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். ஒரு டீம் ஒன்று விளையாடி கொண்டிருக்குது. இதில் இப்போ கொஞ்ச நேரத்தால் ஃபுல்லாகிடும். உங்கள் நாங்களும் இதில் முன்னுக்கு தான் வருமென்னு நினைக்கிறேன். அது நல்ல பாட்டெல்லாம் போய் கொண்டிருக்குது முன்னுக்கு. இது இந்த இருக்கிற வசதி எல்லாம் வச்சுக்கிறாங்க. இங்காலேயும் விளையாடுறது தான் வச்சுக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே நிறைய விளையாட்டு இதுவெல்லாம் இது சம் விளையாட்டு சம்மந்தப்பட்டதான் எல்லாம் இருக்குது. இதில் ஏறி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பலகையெல்லாம் இந்த வழுக்கிற தன்மை இருக்குது. வழுக்கிற தன்மை இருக்குது. நாங்கள் எங்களோட நார்மல் ச ஷூவோட போகக்கூடாது. அதுக்கேற்ற ஷூ போட்டு தான் விற்கணும். ரெண்டாவது நாங்கள் இந்த பந்தை போடைக்க வழுக்கிறதுக்கு வழுக்கி விழுத்தி விட்டுருவாங்களா, அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பந்தெல்லாம் போட்டு தான் விளையாடணும். நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தால் எங்களுக்கு நாங்களை போயிட்டு நம்ம எல்லாம் இது எடுக்கிறதுக்கு இடத்த வந்துச்சுன்னா நாங்களும் விளையாட தொடங்கலாம். நல்லா இருக்குது இந்த இடத்த பார்க்க. பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய விளையாட்டு சாமான் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு தான் இந்த விளையாட்டுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது அந்த காசு காசு போட்டு இந்த இதன் மூலம் அந்த இதுக்குள்ளே எடுக்கலாம். அதில் பொம்மையிலும் எடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டுகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது உள்ளேயே. இதுவும் ஒரு விளையாட்டு தான். சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடிய மாதிரி வச்சுருக்காங்க.
நிறைய ஆட்கள் வந்துட்டு இருக்கிறாங்க விளையாடுறதுக்கு. பின்னேரம் ஆச்சு, டைம் ஆச்சு. அப்போ நிறைய விளையாடுறதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்து போட்டாச்சு. நாற்பத்தி மூணு தான் எடுத்து போட்டால் நாற்பத்தி ரெண்டாக காணல். இதில் நாற்பத்தி மூணு, எனக்கு நாற்பத்தி ரெண்டா சைஸ் கணக்கு. நாற்பத்தி நாற்பத்தி மூணு ஓகே தான் இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸ்லேயும் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்குரியது. ஸோ எங்களுக்கு உரிய இடம் இந்த இடம், நாங்கள் விளையாடுறதுக்கு உரிய இடம். இதில் எங்களுக்கு தேவையான பந்து வந்து எடுத்து இந்த Bowling எடுத்து அம எடுத்து அடுக்கிட்டு இதில் எங்களுக்கு தேவையான பந்து நாங்கள் எடுத்து அடுக்கினா தான் விளையாடலாம். நாங்கள் எங்களோட அக்காவோட ஃபேமிலியாக தான் வந்து நாங்கள் விளையாடுறதுக்கு. இது நல்ல நல்ல இதாக எடுக்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா டென்மார்க் Vejle என்ற இடத்துல இருக்குது. வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஜெர்மனியில் இருக்கிற யாரும் இப்போ வந்தால் இந்த இடத்துல வந்து விளையாடுங்க. இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான பந்தை நாங்கள் அடுக்கிட்டோம். இந்த இடத்துல வழுக்கிற தன்மை இருக்குது. அதனால் இந்த இந்த ஷூ போட்டு விளையாடணும். என்ன ஆக்கள் வேற வந்து ஃபுல்லாக தான் இருக்குது ஆக்கள். அந்த இடத்த பார்க்க நல்லா தான் இருக்குது. அங்காலே அவை அடிக்கொண்டிருக்கணும் தாங்க விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி. இதில் இப்போ விளையாடுறதுக்காண்டி ஃபுல் பண்ணிட்டு அதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஏரியா போகிறாரு. ஸோ அவருக்கு எல்லாம் விழுந்திருக்கு, ரெண்டு மட்டும் பிள்ளையில. பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு இதுலேயே ஆர்டர் பண்ணலாம். இதில் இருந்த இடத்துல இருந்து ஆர்டர் பண்ணி எடுக்கலாம் சாப்பாடு. நாங்கள் நாலு மணிக்கு எடுத்துனாங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. இதில் நம்பர் எங்கட நம்பர் வந்து ஒன்பது பத்து, இந்த ரெண்டு நம்பர் எங்களுக்கு உரியது.
இது எங்களோட சின்ன பொம்பளை, அவள் எறிய போகிறா. அப்போ என்ன நடக்குது? அது போகவே இல்லை, அது சைட்டு போயிட்டுது. சைட்டு போனால் அது அவ்வளோதான். பா பார்க்க நல்லா தான் இருக்குது இந்த இடம், சூப்பராக இருக்குது. எந்த சுவா நானா நானா? இதில் பார்த்தீங்கன்னா மேலே விழுகிறபடி தான் ஒன் மோர். அதுக்கு அடுத்தது நான். இதில் பார்த்தீங்கன்னா எங்கட ஃபுல் விழுந்துட்டு அதனால் ஃபுல்லான திருப்பி வந்திருக்குது. இப்போ அக்ஸி எறிஞ்சிருக்கிறா. ஓ, அவன் எறிஞ்சது வழியால் போயிட்டுது. அவளுக்கு என்ன ஒரு சான்ஸ் இருக்குது, பாவம். அதில் என்ன மாதிரி செய்கிறான்னு பாவம். ஸோ அவன் ரெண்டாவது ரெண்டாவது சான்ஸ். ஓ, ரெண்டாவது சான்ஸும் அவள் வழியால் எறிஞ்சிட்டா. இப்போ எந்த சான்ஸ்?
Nej, det er mig.
இப்போ இந்த எந்த சான்ஸ்? இப்போ நான் அறிய போகிறேன். ஸோ இப்போ இது எந்த இது நான் அறிய போகிறேன். ஸோ எனக்கு மூன்று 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 மிஞ்சி இருக்குது. எனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது. ஸோ மூன்று சான்ஸ் வச்சது, ரெண்டு சான்ஸ் அதில் விழுத்தையில். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எறிஞ்ச பந்து தண்டை வாட்டில் ஆட்டோமேட்டிக்காகவே இங்கே வரும். இப்படி வந்து அங்கு சைவர், சுசாந்தி முப்பத்தி நாலு, அக்ஸி பதினஞ்சு, சுஜீவன் முப்பத்தி மூன்று, அஸ்விதா பதினாலு. நெக்ஸ்ட் அக்ஸி. ஸோ வழியாக போயிட்டு நான் இன்றைக்கு எதா இருக்காத ஃபுல்லாக வெளுத்திட்டு தான் போகிறது இன்றைக்கு. ஆ ரெண்டு மிச்சமாக இருக்குது. ரெண்டு சான்ஸ் தான் கொடுப்பாங்க. இப்போ இந்த எப்படி எப்படி பாரு
I will
எனக்கு முப்பத்தி முப்பத்தி ஒன்று சைஸ் சரி. பார்த்தீங்கன்னா இது ஒரு கம்பலான விளையாட்டு தான். நான் விளையாட விளையாட நல்லா இருக்குது. வெற்றி தோல்விக்கு முக்கியம் இல்லை, விளையாட்டு நல்லா இருக்கும். விளையாட விளையாட ஆசையாக இருக்கு விளையாட. சூப்பராக தான் இருக்கு விளையாட. தொடர்ந்து விளையாடும் முடியல டைம்
எடுவையில் இருக்கிறது இல்லை.
இந்த மூன்று இருக்குது. ஆனால் விளையாட்டு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. விளையாடுங்க நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழாவது ரவுண்ட் நாங்கள் விளையாடி கொண்டிருக்கோம். எட்டு ஒன்பது பத்து ரவுண்ட் இருக்குது விளையாடுறதுக்கு. நாங்கள் ஏழாவது ரவுண்ட் விளையாடி கொண்டிருக்கோம். ஏழாவதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ருசாந்திக்கும் சுஜீவனுக்கு தான் கூட நிற்குது. சின்ன பிள்ளைகளுக்கு அவங்க இப்படி செய்து வச்சிருக்குது, சின்ன பிள்ளைகள் போடுற மாதிரி. இது எங்களோட அக்காண்ட சின்ன பிள்ளை செல்லக்குட்டி போடுறா. ஓ, அவ போட்டால ஒன்றே ஒன்றுவா மிஞ்சி இருக்குது, மிச்சம் எல்லாம் விழுந்துட்டு ஒன்றே ஒன்று. ஒரு மேசை மாதிரி வச்சிருக்குது. ஆ, இது சான்ஸ் இல்லை, அது வெளியாக போயிட்டு. Next next next.
நான் போடுறது இல்லாம.
ஓகே, ரெண்டு. இதில் இன்னும் நாலு ஃபேமிலி விளையாடி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்று தான் விழுந்திருக்கு. அடுத்த என்ன இருக்கா சான்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட போகிறேன். எந்த சான்ஸ் நானும் போடுறேன். இதுவரைக்கும் பிள்ளைகள பெருசாக பார்ப்போம். சும்மா இவனை பார்த்தீங்கன்னா மூணு தான் மிஞ்சி இருக்குது. விழுத்தலாம் நோமலா.
எனக்கு இப்போ மூன்று தான் மெஞ்சிருக்கு. நான் மூன்றையும் விழுத்தலாம் நார்மலாக. பார்ப்போம். ஆ சான்ஸே இல்லை, விளையல, அது அங்கேயே போயிட்டுது. பிரச்சனை, தொடர்ந்து ட்ரை பண்ணுவோம். இப்போ அடுத்தாள்
Yeah. Party. Ah, Ah, ja. Komm los, die werden. Oh.
இது வந்து கடைசி சான்ஸ் எல்லாருக்கும், கடைசி விளையாட்டு. இது எல்லாம் விழுத்தியாச்சு. அதனால பாப்போம் இப்போ எல்லாருக்கும் மாறப்போகுது. அஸ்வி உன்னது உண்ட சான்ஸ் ஏன் விட்ட நீ? அஸ்ராக்கள் எழுபத்தஞ்சு என்னோட முன்னுக்கு வந்துட்டாங்க. நான் முடிஞ்சது, ஃபினிஷ் தானே? ப பத்து விளையாட்டு இல்லை, பத்து விளையாட்டு பத்து. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா நான் தான் ரெண்டாவது இடத்துல, இப்போ நான் தான் கடைசி இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ விளையாட்டு திரும்பி முதல்ல இருந்து வந்துட்டுது. ஏட்டா அந்த பத்து கேமும் முடிஞ்சுது. அதனால திருப்பி புதுசாக இருக்குது. உண்மையாக விளையாட நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது ரவுண்ட் போக போகிறோம். ரெண்டாவது ரவுண்டில் ஒரு ஆள் இன்னொரு ஆள் போட்டாச்சு, போடணும். இதில் பார்த்தீங்கன்னா சொன்னாங்களே சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடக்கூடிய மாதிரி இடம் இருக்குது. நானும் அதை பார்த்து கொண்டு வருவோம் எப்படி இருக்கு அந்த இடம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஃபுல்லாக சின்ன பிள்ளைங்க விளையாடுற இதாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய இருக்குது. உள்ளுக்க போறண்டா சுற்றி போகணும். இந்த இடமே பார்க்க நல்லா இருக்குது. இப்போ இந்த சான்ஸ் நான் தான் போட போகிறேன், பார்ப்போம். இந்த கட்ட விழுதாண்டு பார்ப்போம். நிறைய
Oh.
ஒன்று தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்களோட விளையாட்டு முடிஞ்சோடனே வேறு யாருக்கு வந்துட்டாங்க விளையாடுறதுக்கு. ஒரு மணி நேரம் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆக்கள் வந்துட்டாங்க வேறு விளையா விளையாடுறதுக்கு. இனி இப்படி எல்லாம் ஃபுல் பண்ணிடுவாங்க. நிறையா வந்துட்டாங்க எல்லா இடமும். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் விளையாட்டு முடிஞ்சுது. நாங்கள் போய்ட்டு வலிக்கிட போகிறோம். காணும் விளையாட. ஸோ நாங்கள் வெளியால் வந்துட்டோம். இப்போ எங்களோட கார் நிற்குது. இதுதான் அந்த இடம். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீட்டை போகிறது காரில் ஏறிட்டோம். இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.